கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது நமக்கு பிதாக்கள் வைத்திருக்கிற சொத்துக்களிலே நமக்கு பங்கு இருக்கிறது. அந்த பங்கிலே நம்ம என்ன எப்படிப்பட்டதாய் நாம் விரும்புகிறோம் என்றால், அந்த நமக்கு வருகிற பங்கிலே நமக்கு வருகிற ஷேர்ல நம்ம என்ன பண்ணோம், மிகுந்த ஆதாயம் கிடைக்கிறதாக, அதிலே மிகவும் பயனுள்ளதாக எது இருக்கிறதோ அதற்காகவே தான் நம்ம என்ன பண்றோம், அதை கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாக, அதை தேடுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆனால் எரேமியா தீர்க்கதரிசி என்னுடைய பங்கு எதுவென்று அழகாக சொல்லுகிறார். அந்த பங்கு இருந்தா எனக்கு போதும், அந்த பங்குனாலதான் எனக்கு என்ன பண்ணும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்று அழகாக சொல்லுகிறார். புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அல்லேலூயா. அழகாக சொல்றாரு, என்னுடைய பங்கு யாரு, என்னுடைய ஆத்மா யாரு தான் என்னுடைய பங்கு என்று சொல்லும், ஆண்டவர் தான் என்னுடைய பங்கு என்று சொல்லும். அதனால அவர் மேல நான் என்ன பண்ணுவேன், நம்பி அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அந்த பங்கு எனக்கு கிடைச்சா போதும், ஆண்டவர் எனக்குள்ள வந்தா போதும், ஆண்டவர் எனக்கு கிடைச்சா போதும், இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், இந்த உலகத்துடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்ன பண்ணும், தானாக வந்துவிடும் என்று அவர் என்ன பண்றாரு, ஆண்டவரை நம்பி இருக்கிறவராக இருக்கிறார். நாம கூட இந்த உலகத்துல வாழ்கிற போது நம்ம பெற்றோர்கள் வைத்திருக்கிற பணத்தின் மீதோ சொத்துக்கள் மீது தான் நம்ம என்ன பண்றோம், ஆவலாய் அதையே நம்ம நாடுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் சம்பாதித்து கொடுத்திருக்கிற பெற்றோர்கள் மீது நம்ம என்ன பண்றது இல்ல, எனக்கு எங்க அப்பா போ எங்க அப்பா எனக்கு பங்கா கொடுத்துருங்க, என்னுடைய அம்மாவை எனக்கு பங்கா கொடுத்துருங்க, நம்ம பண்றது இல்ல, சொல்வது கிடையாது. அது அண்ணன் வீட்டுக்கு போட்டோம், தங்கச்சி வீட்டுக்கு போட்டோம், இல்ல அக்கா வீட்டுக்கு போட்டோம், ஆறு மாசம் எங்க வீட்டுல இருக்கட்டும், ஆறு மாசம் அவங்க வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு என்ன பண்றோம், அவர்களை உதாசீனப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். அதே போலதான் நாமும் கூட எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் என்றால், கடவுள் இந்த உலகத்திலே அவர் படைத்து வைத்திருக்கிற சொத்துக்கள் மீதும் பணத்தின் மீதும் பொருட்கள் மீது தான் நம்ம என்ன பண்றோம், அவைகளை நோக்கியே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் வந்தா போதும், இவைகளெல்லாம் நமக்கு வந்துடும், நம்ம என்ன பண்றது இல்லை, யோசிப்பது கிடையாது. அல்ல. ஆனா எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, அவர் என்னுடைய பங்கு, அவர் மேல் நான் என்ன பண்ணுவேன், நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லுகிறார். ஏன் அவர் நம்முடைய பங்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவர் அவர்தான். இந்த உலகத்துல நாம் பார்க்கிற சிறிய பொருட்களில் இருந்து பெரிய பொருட்கள் வரைக்கும் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் படைத்து உருவாக்கினவர் அவர்தான். அந்த படைக்கிறவர் நம்ம இடத்துல வந்தார்னா எல்லாவற்றையும் என்ன பண்ணுவார், அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிற வண்ணமாக, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம என்ன பண்றோம், கூட கொடுக்கிறதை ஆவலா எதிர்பார்க்கிறோமே தவிர கொடுப்பவரை நம்ம என்ன பண்றது இல்ல, எதிர்பார்ப்பதற்கு இல்லை. எனவே நீங்கள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அவரே உங்களுடைய பங்காக என்ன பண்ணுங்க, ஆவலா எனக்கு என்னுடைய இயேசு கிறிஸ்து போதும், எனக்கு என்னுடைய ஆண்டவர் போதும் என்று, அவர்தான் என்னுடைய பங்கு என்று நீங்கள் நம்பிக்கையுள்ளவர்களா, விசுவாசம் உள்ளவர்களா அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை தேடுங்கள். பிறகு இந்த உலகத்தினுடைய எல்லா செல்வங்களும் ஆசீர்வாதங்களும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுடைய பங்காக ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த பங்கு உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless.